குவைத்தில் கோடையின் உச்சம் ஜூன் 7ஆம் தேதி தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. குவைத்தில் இந்த ஆண்டு கோடைக்காலம் ஜூன் 7ஆம் தேதி தொடங்கும் என்று அல் உஜாரி அறிவியல் மையம் அதிகாரப்பூர்வமாக செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த நாளிலிருந்து வெப்பநிலை படிப்படியாக உயர்ந்து வானிலை மிகவும் வறண்ட நிலையில் இருக்கும். இந்த 13 நாள் காலகட்டத்தில் நாட்டில் சில பகுதியில் வெப்பநிலை மிக உயர்ந்த நிலை எட்டும் என்றும் அல் உஜாரி மையம் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் நாட்டின் பென்டிசன் சீசன் இன்று தொடங்கி 13 நாட்கள் நீடிக்கும். பென்டிசன் பருவத்தின் சிறப்பு அம்சம் என்பது சூரியனின் கதிர்கள் நேரடியாக நமது தலைக்கு மேல் நோக்கி செல்லும் என்று அதிகாரிகள் அறிவித்தனர். மக்கள் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளான கையாள வேண்டும் என்றும் தேவையில்லாமல் வெளிப்புற பகுதிகளுக்கு செல்வதை முடிந்த அளவுக்கு தவிர்க்கவும் சுகாதார அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. இதற்கிடையில் குவைத்தில் ஜூன் 1 முதல் ஆகஸ்ட் இறுதி வரையிலான காலத்திற்கு காலை 11 மணி முதல் மாலை 4 மணி வரையான மோட்டார் சைக்கிள் வழியாக செய்யப்படும் டெலிவரி சேவைகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் ஜூன் மாதம் தொடங்கி ஆகஸ்ட் மாதம் இறுதி வரை காலை 11 மணி முதல் மாலை 4 மணி வரை வெளிப்புற வேலைகளை தடை செய்யவும் உத்தரவு நடைமுறையில் இருக்கும். வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும் என்பதால் தொழிலாளர்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய இந்த தடையை உள்துறை அமைச்சகம் விதித்துள்ளது. மேலும் பல தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இதுபோல் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகள் மற்றும் தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NPS Tamil channel subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.